ஐஓபிஎன்ஸ் அறுபது எழுபது சென்னை அமைப்பின் சார்பாக தமிழ் புத்தாண்டு மற்றும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் பொது மேலாளர் லட்சுமி வெங்கடேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சவுத் இந்தியன் ஹையர் பர்ச்சேஸ் சங்க வளாகத்தில், ஐஓபிஎன்ஸ் அறுபது எழுபது அமைப்பின் தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் பொதுச் செயலாளர் நாகராஜன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் உலக மகளிர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் பொது மேலாளர் லட்சுமி வெங்கடேசன் அவர்கள் கலந்து கொண்டு, டிஜிட்டல் அரெஸ்ட், வங்கி மோசடிகள் மற்றும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும், அதிலிருந்து எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடும் விதமாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மகளிர் அனைவருக்கும் பரிசுகள் மற்றும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் மகளிர்கள் மேடையில் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதில் ஐஓபிஎன்ஸ் அமைப்பை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஐஓபி வங்கியின் பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.